ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவும் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஹவுசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ஹவுஸ் வந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி அஞ்சு புள்ளி அறுபத்தொம்போது சென்ட் நியர்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு சென்ட் பக்கம் two B H K with car பார்க்கிங்கோட plus வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கார்டன் செட்டப்பில் ஒரு மூணு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் மரம், அப்புறம் முருங்கை மரம், அப்புறம் ரோஸ் செடி, இந்த மாதிரிலாம் தண்ணி தொட்டி இதெல்லாம் வந்து அமைச்சு கொடுத்து சூப்பராக இந்த two B H K வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. மணலில் கட்டின வீடை தொலைவிட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை தட்டி விட்ருங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த வீடு உங்களுக்கு தேவைப்படலாங்க. ஒரு two B H K வீடு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கார்டன் செட்டப்பு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா CAR PARKING, அவுட்ரு பாத்ரூமு, இது க தண்ணி கனெக்ஷனு, இபி கனெக்ஷனு, இந்த மாதிரி எல்லா அமைப்பும் போர் கீர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு மாஸ் கட்டியிருக்கிறாங்க. ஒரு தோட்டம் மாதிரி இருக்கிற ஒரு செட்டப்பில் வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடு செம்ம ஆப்டாக இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் செல்ஃப் அப்படின்னு சேலுக்கு வந்துருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் அஞ்சு புள்ளி அறுபத்தொம்போது சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எட்நூற்றி நாற்பத்தொரு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை ஒரு two B H K with car parking வீடை வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது வருட பழைய வீடுங்க. மணலில் கட்டப்பட்ட வீடு தாங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணலில் தான் கட்டிக்கிறாங்க. நம்பி வாங்க, சந்தோஷமாக போவாங்கிற மாதிரி நம்ம வந்து இந்த வீடை நம்பி வாங்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டிருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு பூச்சி மட்டும் தான் நம்ம பூச வேண்டியது இருக்குங்க. நம்ம பூசுகிற மாதிரி தான் பூசிக்கலாங்க. கேட் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கேட் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு நமக்கு வாஸ்து இந்த வீட்டை கட்டி தள்ளிக்கிறாங்க. அந்த வீட்டோட போட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா பெரிய கார், ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு இருபத்தி ஒம்பதுக்கு பதினொன்று சைஸில் நமக்கு போட்டி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வீடை சுற்றி வரை இடம் விட்ருக்காங்க. ஒரு ஒன்றரை டு ரெண்டு அடி விட்ருக்குறாங்க. நமக்கு குடிநீர் இணைப்பு இருக்குங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க, அவைலபிளாக இருக்குங்க. இபி கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீட்டுக்கு நமக்கு எடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு என்னென்ன அமைன்மெண்ட்ஸ் வேணுமோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா D T C P approved, plan approved, borewell நம்ம இந்த வீட்டுக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன அடிப்படை வசதிகள் வேணுமோ எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. போர் சுவிட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேர்கேஸ் கடையில் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க உடனடியாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. ரொம்ப ரொம்ப இது அர்ஜென்ட் சேலாக தாங்க நமக்கு ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. நாற்பதுக்கு அறுபத்தி ரெண்டு டைமென்ஷனில் வெஸ்ட் ஃபேஸிங் சைடில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் கொடுத்து மெயின் டோர் கொடுத்து நமக்கு இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு தேக்கில் ஒரு டோர், நல்லா பெரிய டோர் போட்டிருக்கிறாங்க. நம்ம டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்குறாங்க. போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோஸ் ப்ரைவிங் கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கும் நமக்கு எந்த ஒரு இடர்பாடும் இல்லைங்க.
பழைய வீடாக மணலில் கட்டின வீடாக பார்த்துட்டு இருக்கிற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை யோசிக்காமல் வாங்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு GARDEN செட்டப்போடு கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பூஜா கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பேக்டாக பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கெலாம் பண்ணி இங்கேயும் விண்டோஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேக்ஸ் கொடுத்து நமக்கு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினாலுங்கிற சைஸில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ் வந்து போதுமான அளவுக்கு நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கும் வெண்டிலேஷனுக்கும் நமக்கு நல்லா இருக்குங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூமாக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. லாப்ட்ஸு எல்லாம் வச்சு மாசாக விண்டோஸ் வந்து நல்லா பெரிய விண்டோஸ் வச்சு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சொந்தங்களே, இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அர்ஜென்ட் சேலுங்க. இது ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தாங்க வந்திருக்குது. நமக்கு அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இண்டியன் டைல் தாங்க போட்டு கொடுத்துருக்குறாங்க. டேப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு GARDEN செட்டப் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு மூணு சென்ட்டில் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குலாம் செம்ம இடமா பிளான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய தண்ணி தொட்டி நமக்கு ஜலமூலையில் கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. டேப்ஸ் குடிநீர் இணைப்பும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு நமக்கு ஒரு தோட்டம் மாதிரி வச்சு கொடுத்து GARDEN செட்டப்பில் ஒரு two B H K வீடு சான்ஸே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு வீடு கொண்டு வந்திருக்காங்க சேல்ஸுக்கு. ஒம்பது வருட பழைய வீடு தாங்க, மணலில் கட்டின வீடுங்க. ஒரு எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து two B H K plan பண்ணிட்டு ஒரு மூணு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு GARDEN செட்டப்பாக நமக்கு கொடுத்துருக்காங்க. பூச்செடியெலாம் வச்சுருக்குறாங்க. கொய்யாக்காய் மரம் இருக்குதுங்க, சப்போட்டா மரம் இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெல்லிக்காய் மரம் இருக்குங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சான்ஸே இல்லைங்க. சூப்பராக வந்து பிளான் பண்ணிட்டு வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக யோசிக்க யோசிக்காதீங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா சத்தி ரோடு புளியம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. பில்லர் போட்டு தாங்க இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. மேலே பில்லரை தட்டி விட்டு மேலே ஒரு வீடு கட்டுறதுக்கு இது செம்ம ஆப்டாக இருக்குங்க. மேலே ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றி வர வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சுற்றி வர காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்குங்க. சத்தி ரோட்டுக்கு ஒரு ஹண்ட்ரட் மீட்ரு தாங்க. ஜஸ்ட்டு வாக்கபிள். பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா விட்டு இறங்கினோம்னா நடந்து இங்கே வந்துக்கலாம், அந்த மாதிரி இருக்குங்க. இந்த இந்த அழகிய two B H K with car parking plus மூணு சென்ட்டில் கார்டன் செட்டப்போடு இருக்கிற வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா தாங்க கேட்குறாங்க. ரொம்ப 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 குறைந்த விலைங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. ரோட்டுக்கு ஒரு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க சொந்தங்களே.